வாங்க மக்களே, இன்றைக்கி பாருங்கள், நான் சிப்பி காளான் பிரியாணி பண்ணுறேன். சிப்பி காளான் பிரியாணி. ஆனியனை நறுக்கிக்கலாம். என்ன பண்ணுறது பாருங்க. என்ன சொல்லி பாடுவதோ, எந்த வார்த்தை தேடுவதோ, வண்ணமெல்லாம் வண்ணம் என்ன சொல்லியே. தக்காளி
போட்டுட்டேன் பாரு.
கண்ணு எரியுதப்பா, கண்ணு எரியுது. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒன்றும் இங்கே இருக்குது ஆனியன், ஆனியன் பச்சை மிளகாய், அதில் ஒரு நாலு பச்சை மிளகா நல்லா வணக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வணங்கும். புதினா, கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கேசரி பவுடர் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி நல்லா இதாகணும். தயிர் தயிர் கொஞ்சம் ஓகே நான் போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு அப்படியே வணக்குங்க. வணக்கிட்டு அப்புறமா நல்லா கொதிக்குது மக்களே. இதுலேயே வந்து இப்போ அரிசி போட போகிறேன். அரிசி இதில் அப்படியே ஒரு லெமன் லெமனை புழிஞ்சிக்கலாம். அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது தேவையான உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், உதிர்ந்து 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 இருக்குது. நல்ல சாப்பாடு வெந்து உதிர்ந்து வந்துருக்கு பாருங்கள். ஓகே டன். உங்கள் தருமபுரி பையன்.